Sorgam Sorgam Sorgam, உன்னில் உண்டு சொர்க்கம்.
வித்யா, நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா. Hello Vidya, hello Vidya.
Vidya, என்னாச்சு? வித்யா, என்னாச்சுன்னு சொல்லு.
நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
வீடு வரைக்குமா? என்னாச்சுன்னு சொல்லு.
நான் வந்து சொல்றேன். சார், எனக்கு ஒரு ஒன் ஹவர் பெர்மிஷன் வேணும்.
ம்,
வீடு வரைக்கும் போகணும், அவசரமான வேலை.
நீ வர்ற வரைக்கும் என் வேலை யார் பார்க்கறது?
சுதாக்கா கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க பார்த்துக்குவாங்க.
அப்படியா? சரி, போயிட்டு வாங்க.
Thank you sir.
So Meena உங்க மனைவி கண்ணம்மா இல்லைங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? அவங்க வேற இவங்க வேற, ரெண்டு பேரோட உருவத்தில் ஒற்றுமை இருந்ததுனால தான் இவ்வளோ குழப்பமும். என்ன மிஸ்டர் ராஜ்குமார்?
ஆமாம் மேடம்.
நீங்கள் ஒரி பண்ணாதீங்க.
சரி.
உங்கள் மகன் நிர்மலா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உங்கள் மனைவி எங்கே இருக்காங்கன்னு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். எனவே இனிமே உங்களால் மிஸ்டர் ராஜ்குமாருக்கும் அவங்க மனைவிக்கும் எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இல்லை மேடம், இனிமே என்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்ஃபேக்ட் உண்மை என்னன்னு தெரியாமல் போனதுனால தான் அவங்களுக்கு நான் தொந்தரவு கொடுத்துட்டேன். Sorry sir, I'm so sorry. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
It's okay mister Karthik. நீங்கள் எங்களை தொந்தரவு பண்ணணும்னு நினச்சி செய்யலையே, உங்கள் மனைவியை தேடினீங்க. இப்போ தான் உண்மை தெரிஞ்சு போச்சே, விடுங்க.
அப்புறம் என்ன, இனிமே வசந்தி அருண் கல்யாணத்துக்கு எந்தவித தடங்களும் இருக்காது இல்லையா?
இல்லை மேடம், நிர்மலாவை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் என்னால் எந்த பதிலையும் தெளிவாக சொல்ல முடியாது.
I know, இந்த குழப்பம் தீர்ற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். எனிவே நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் டாட்டரும் உங்கள் ஒய்ஃபும் கிடைச்ச உடனே நாங்கள் உங்களுக்கு இம்மீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணுறோம். அது வரைக்கும் வேணா நீங்கள் ஊருக்கு போகலாம்.
இல்லை மேடம், எந்த உண்மையும் தெரிஞ்சுக்காம நான் இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்டேன். இப்போ பாதி உண்மை தான் தெரிஞ்சிருக்கு. நிர்மலா கிடைக்கிற வரைக்குமாவது நான் இங்கே இருக்கேனே. அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் எனக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
அதுவும் கரெக்ட் தான். Okay,
Thank you madam, thank you very much.
it's all right.
Thank you madam, நாங்கள் வர்றோம்.
வாங்க.
வித்யா,
அம்மா, அம்மா, நம்ம வீடு போச்சுமா. ஏலத்துக்கு விட்டுட்டாங்க. ஒரு வாரத்துக்குள்ள காலி பண்ண சொல்லிட்டாங்கம்மா.
வித்யா, இந்த வீட்டை விட்டுறதம்மா. இந்த வீட்டில் தான் நானும் உங்க அப்பாவும் வாழ்றோம். இந்த வீடு போச்சுன்னா இதை வாங்குறவங்க இதை இடிச்சிட்டு வேற வீடு கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்க வாழ்ந்ததுக்கு அர்த்தமும் இல்லாம அடையாளமும் இல்லாம போயிடும். வித்யா, இந்த கோயிலை நீதாம்மா காப்பாத்தணும்.
இல்லம்மா, நான் விட மாட்டேன். நம்ம வீட்டை நான் நான் இடிக்க விட மாட்டேம்மா. நீங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த இந்த வீட்டை நான் எப்படியாவது காப்பாத்துவேம்மா. நான் விட மாட்டேன். நான் இந்த வீட்டை விட மாட்டேன். இது நம்ம வீடு. நான் இதை இடிக்க விட மாட்டேன். நான் விட மாட்டேன்.
வித்யா, என்னாச்சு வித்யா? யார்கிட்ட பேசிட்டு இருக்க? என்ன வித்யா,
அம்மா இங்க இப்ப என் கூட இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. என்ன தொட்டு கூட பேசினாங்க.
என்ன சொல்ற? அம்மா தொட்டு பேசுனாங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
எங்க அம்மா என் கூட இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த வீட்டை நீ விடக்கூடாது, எப்படியாவது காப்பாத்தணும்னு கூட சொன்னாங்க.
எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டை பற்றியும் உங்கள் அப்பா அம்மாவை பற்றியும் நினச்சிட்டு இருக்க. அதனால தான் உங்கள் அம்மா வந்து பேசின மாதிரி உனக்கு தோணியிருக்கு.
இல்ல பாஸ்கர், எங்க அம்மா சொன்னது நான் எப்படியாவது காப்பாத்துவேன்.
எப்படிம்மா முடியும்? வெறும் வார்த்தை வாழ்க்கையாயிட முடியாது. இந்த வீட்டை உயிருக்கு உயிராக நேசிக்கிற, ஆனால் அதை வச்சு இந்த வீட்டை காப்பாற்ற முடியுமா? கோர்ட்டில் ஆறு லட்சம் ரூபாய் கட்டணும். அவ்வளோ பெரிய தொகையை எப்படி புரட்ட முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதனால தான் சொல்கிறேன், அவங்க வந்து நம்மளை வீட்டை காலி பண்ண வச்சா நமக்கு அசிங்கம். நாமளாக காலி பண்ணுறது தான் நமக்கு மரியாதை. நீ ஒன்று பண்ணு, எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோ.
முடியாது. எங்க அப்பா அம்மா வாழ்ந்த இந்த கோயிலை விட்டு நான் இங்க வரமாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு பாஸ்கர், இந்த வீடு என்னை விட்டு போகாது. நான் போக விட மாட்டேன்.
இந்த வீட்டை காப்பாத்துறதா என்னோட லட்சியம். நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் நகர மாட்டேன்.
வித்யா நிலைமையை கேள்விப்படும்போது எனக்கும் மனசுக்கு வேதனையா தான் இருக்கு. ஆண்டவன் ஏன் தான் அந்த பொண்ணுக்கு இப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கறான்னு தெரியல. நாம இப்ப இருக்கிற நிலைமையில அவளுக்காக வருத்தப்படத்தான் முடியுமே தவிர வேற என்னப்பா செய்ய முடியும்?
என்னம்மா இப்படி சொல்ற? வித்யாவுக்கு நம்மளை விட்டா வேற யாருமா இருக்கா? அம்மா, பேசாம வித்யாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா?
எப்படிப்பா? நாம ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கே நீ நாள் பூரா தைய மிஷினை மிதிக்க வேண்டியது இருக்கு. நம்ம சுமையே நம்மளால தாங்க முடியல. வித்யா சுமையும் நாம எப்படிப்பா சுமக்க முடியும்? பழகுன தோஷத்துக்காக இருக்கும்போது கூழோ கஞ்சியோ குடிச்சிக்கலாம், இல்லைன்னா பட்டினி கிடக்கலாம். கல்யாணமாக வேண்டிய வயசு பையன் நீ, உன்னை வீட்டுல வச்சுக்கிட்டு இன்னொரு வயசுக்கு வந்த பொண்ணையும் சேர்த்துக்கிட்டா ஊர்ல இருக்கிறவங்க நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்க? இது நம்மால எப்படிப்பா தாங்கிக்க முடியும்?
அதுக்காக வித்யாவை அப்படியே விட்டுறதா? ஏம்மா, அவள் வீடு ஜப்தியானா அவள் எங்கம்மா போய் தங்குவா?
உலகத்துல எத்தனையோ பேரு நிராதரவா நிர்கதியா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மால என்னப்பா செய்ய முடியும்? நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லையேப்பா. உனக்கு பெரிய மனசு இருக்குப்பா, அந்த அளவுக்கு வருமானம் இல்லையே. இருந்தா தானே அடுத்தவங்களுக்கு நம்மால உதவி செய்ய முடியும். வித்யாவே இந்த பொண்ணுங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கறாங்களே ஹாஸ்டல்ல, அங்க கொண்டு போய் சேர்த்து விட்டுருப்பா. அவ தலையெழுத்து பிரகாரம் நடக்கட்டும். நீ அவளை போய் எப்பவும் போல பார்க்கலாம், அவளுக்கு நாலு ஆறுதல் வார்த்தை பேசலாம். அதை நான் வேணான்னு சொல்லல. உன்னால எப்பெல்லாம் முடியுதோ அவளுக்கு போய் உதவி செய், அதையே நான் தடுக்கல. ஆனா இந்த வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வர பேச்சு மட்டும் இனிமே வேணாம்பா.
அத்த, என்ன இது பையெல்லாம்? என்னாச்சு? ஏன் முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
என்னத்தை சொல்றது, உன் புருஷனுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலையா, வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லிட்டான்.
ஐயோ, அப்படியே சொன்னாரு?
எனக்கு எதுக்குமா வம்பு?
என்னால் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நான் ஊருக்கு போகிறேன்.
அத்தை, இது பாருங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியும், அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்ன நடந்ததுன்னு கரெக்டா சொல்லுங்க.
ஒன்றுமில்ல, நீ ஆஃபீஸுக்கு போன உடனே அவன் பீரோவில் போய் என்னத்தையோ தேடு தேடுன்னு தேடுனான்.
சரி. ம்
அப்புறம் வெளியில் போனான். மத்தியானத்துக்கு மேலே தான் வந்தான்.
ம்
மறுபடியும் பீரோவில் கொண்டு போய் என்னமோ வச்சான். நான் என்ன வைக்கிறான்னு இப்படி எட்டி பார்த்தேன். அது உன்னோட பேங்க்கு கணக்கு புஸ்தகம் மாதிரி தெரிஞ்சது. என்னப்பா இதுன்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
ஆ
அவன் என்னை பார்த்து என்னமெல்லாம் பேசுனா தெரியுமா? என் வயசுக்கு யாரும் என்ன அப்படி பேசுனது கிடையாது. வாய்க்கு வந்தபடி என்னை கண்ணா பின்னான்னு பேசி விட்டு விட்டு வெளியில் போன்னு சொல்லிட்டாம்மா. நான் அப்போவே போயிருப்பேன். உன்கிட்ட சொல்லாமல் போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. ஏன்னா உன்கிட்ட சோறு சாப்பிட்ருக்கேன் பாரு, அதனால நீ வந்த உடனே உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு காத்திருந்தேன்.
என்னத்த நீங்க அவர் ஏதோ சொன்னான்றதுக்காக என்ன விட்டுட்டு போறேன்றீங்க? அவருக்கு அம்மா, தங்கச்சி, தம்பின்னு ஆயிரம் சொந்தம் இருக்காங்க. எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா? இல்ல உங்களுக்கு தான் என்ன விட்டா வேற யார் இருக்காங்க? இது பாருங்க, அவர் இல்ல, இனிமே கோவத்துல நானே ஏதோ ஒரு வார்த்தை சொன்னா கூட நீங்க இந்த வீட்டை விட்டு போக கூடாது. என்ன போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க.
இது எதுக்குமா?
பண்ணுங்க.
நீ இங்கே கடைன்னா நான் பேசாமல் வீட்டிலேயே கிடக்க போகிறேன். நான் இனிமேல் போக மாட்டேம்மா, போகவே மாட்டேன். அம்மாடி, உன் புருஷன் அந்த பீரோக்கிட்ட போய் என்னமோ பண்ணா, அது என்னன்னு போய் பாரு. அவனை இப்படியே சும்மா விடக்கூடாது. போய் பாரு, போ.
அதானே, ஏன் பாஸ்புக் அவர் எதுக்கா எடுக்கணும்? பாக்குறேன். ஐயோ பாவி மனுஷா, இந்த ஆளு என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்ன என்ன?
பாருங்க நந்தினி பேர்ல பத்து லட்ச ரூபா எஃப்டி இருந்ததுல, அதுல இருந்து அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்காரு.
ஐயோ அம்மா, உன் கையெழுத்து இல்லாமல் எப்படி வாங்க முடியும்?
அதானே, ஐயோ எதுக்குதான் இந்த மாதிரிலாம் பண்ணி தொலைக்கிறாரோ தெரியல.
வேற எதுக்கு? எல்லாம் அவன் தங்கச்சி காஞ்சனாவுக்காகத்தான். அன்னைக்கு நகை எடுத்தான், இன்னைக்கு பணத்தை எடுத்தான்.
இன்னும் எடுக்கிறதுக்கே உயிரை தவிர வேற என்ன இருக்கு?
நீ ஏமாந்தவளா இருந்தா நீ சொன்னியே உன் உசுரை கூட எடுக்க தயங்க மாட்டான். அவன்தான் கொலகாரன் ஆகிப்போச்சே. இதை பாரு, அவனை உன் வசப்படுத்திக்கணும். அது உனக்கு தெரியல. நீ நில்லுன்னா நிற்கணும், ஓடுனா ஓடணும், உட்காருன்னா உட்காரணும். அந்த அளவுக்கு அவனை மாத்திரணும். அவன் தங்கச்சி காஞ்சனா அவனை எப்படியெல்லாம் மாற்றி ஆட்டி படைக்கிறா, அந்த அளவுக்கு நீயும் அவனை உன் வழி கொண்டு வரணும். அப்ப எல்லாம் சரியா போயிடும்.
அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டுக்கு என்னையோட சமாதி கட்டுற.
ஜெயந்தி, ஜெயந்தி. ஜெ
ஜெயந்தி இல்லை,
இல்லையா? எங்க போனா?
காஞ்சனா வீட்டுக்கு போயிருக்கா.
காஞ்சனா வீட்டுக்கா? இந்நேரத்துக்கு மேல அங்க எதுக்கு போனா?
நீ பேங்க்ல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வந்தது ஜெயந்திக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சா? அது எப்படி தெரியும்? நீங்க ஏதாவது போட்டு கொடுத்தீங்களா?
நான் எதுக்குப்பா போட்டு கொடுக்க போகிறேன்? நான் கேட்டேன், நீ முறைச்ச. உன் புருஷன் பாஸ்புக்கை மறைக்கிறாரு, என்ன சமாச்சாரம்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
அதுக்கு பேர் தான் போட்டு கொடுக்கறதுங்கிறது. வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க தெரியாது.
ஆ,
ஒழுங்கா அந்த என் மொண்டாட்டி கெடுத்து கெட்ட புத்தி சொல்லி கொடுக்கறதுக்காகவே இங்க வந்திருக்க. இரு, வந்து உன்னை பேசிக்கிறேன், பார்க்காத.
ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சேன்.
காஞ்சனா, காஞ்சனா, ஏ காஞ்சனா.
என்ன நீ ஏன் இவ்ளோ டென்ஷனா வரீங்க?
ஆஹா, ஒன்னும் தெரியாத மாதிரி நடிச்சேனா நான் அப்படியே நம்பிடுவேனா? உன் குறுக்கு புத்தியெல்லாம் எனக்கு இப்பதாண்டி நல்லா புரிஞ்சுது.
என்ன ஜெயந்தி, ஏன் இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுற?
ம், என்னடா இன்னும் வாயை திறக்கலேன்னு பார்த்தேன். வக்காலத்து வாங்கினாதானே தின்ன சோறு ஜீரணமாகும். உங்களுக்கு வீட்டுக்கு வந்த மருமகளோட எங்கேருந்தோ வந்த வளர்ப்பு மக பெருசா போயிட்டா.
இருங்க இருங்க, நீங்க எதுக்கு அம்மா இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
உனக்கு என்னைக்குதான் அடுத்தவங்க பிரச்சனை புரிஞ்சிருக்கு? எப்போ உன் பிரச்சனை தான் பெருசு, உன் நிம்மதி தான் முக்கியம். அடுத்தவங்க எப்படி போனா உனக்கு என்ன? நான் பத்து லட்ச ரூபா வேணும்னு கேட்ட உடனே நல்லவ மாதிரி எஃப்டில போட்டு கொடுத்துட்டு இப்ப என் புருஷனை தூண்டி விட்டு திருட்டு கையெழுத்து போட வச்சு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டல.
ஐயோ, அஞ்சு லட்சம் ரூபாவை எப்படில இருந்தா எடுத்து கொடுத்தாரு?
இந்த பசப்புற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
ஐயோ,
என் புருஷன் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாரே, அது எப்படி வந்ததான்?
அவர் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தது உண்மைதான் அண்ணி. ஆனா அதை எஃப்டில இருந்து தான் எடுத்து கொடுத்தாருங்கிற விஷயம் எனக்கு சத்தியமா தெரியாது அண்ணி.
ச்சீ, சத்தியங்கிற வார்த்தை சொல்ற கூட உனக்கு அருகதை இல்ல. என்ன நெஞ்செழுத்தண்டி உனக்கு. பத்து லட்ச ரூபாய் என் பொண்ணு பேர்ல எஃப்டில போடுற மாதிரி போட்டுட்டு என் புருஷனை விட்டு அதுல இருந்து அஞ்சு லட்ச ரூபாய் எடுக்க வச்சிருக்க. நகை மீட்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணிட்டு என் புருஷனை விட்டு அந்த நகையை எடுத்து அடமானம் வச்சிருக்கேன்னா எப்பேற்பட்ட கிரிமினல்டி நீ.
ஐயோ ப்ளீஸ் அண்ணி, நான் சொல்றதை கேளுங்க, எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
போய் உன் புருஷன் ஒன்ன விட்டுட்டு அவ தங்கச்சியோட போயிட்டதுனால என் புருஷன் என்கிட்ட இருந்து பிரிச்சு உனக்கு எடுப்படியா வச்சுக்கணும்னு தான் திட்டம் போட்டு வேலை செய்யற. எப்ப அவர் திருட்டு கையெழுத்து போட்டு பணம் எடுத்தாரோ அப்பவே நேர போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பேன். சரி புருஷனாச்சின்னு சொல்லி பொறுத்துக்கிட்டேன். இந்த பாரு, இதுக்கு மேலே அவரை வச்சு என்ன ஏமாத்தணும்னு நினைச்ச அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். எடுக்கிற முடிவு ரொம்ப விபரீதமா இருக்கும், ஜாக்கிரதை.
ஐயோ கடவுளே, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அஞ்சு லட்சம் ரூபாவை எஃப்டில இருந்து தான் எடுத்தாருங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. நீ தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க. இந்த நகை விஷயமா அப்படிதான். அன்னைக்கு ரத்தன்ஜி கிட்ட இருந்து ஒரு செக் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருல்ல, நீங்க கூட இருந்தீங்களே, அப்ப கூட நான் கேட்டதுக்கு என்ன சொன்னாரு? இன்னொரு சமயம் சொல்றேன்னுட்டாரு. உங்க நகையை கொண்டு போய் வச்சுதான் ரத்தன்ஜி கடனை அடிச்சாருங்கிற விஷயமே இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஐயோ சரி அண்ணி, நடந்தது என்னமோ நடந்து போச்சு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அண்ணா எஃப்டில இருந்து எடுத்த அந்த அஞ்சு லட்சத்தை நகையையே நான் மீட்டு கொடுத்துடுறேன்.
போதுமா தாயே, இதுக்கு மேலே உன்னை நம்பி ஏமாற நான் தயாரா இல்ல. உன்னை விட அந்த கவிதா எவ்வளவோ மேலுடி. இன்னது செய்ய போறேன்னு சொல்லிட்டு செய்வா. ஆனா உன்ன மாதிரி ரெட்ட வேஷம் போட மாட்டா.
ஏய்
அண்ணே அண்ணே என்ன நீ?
விடுமா, ஏன் தங்கச்சியா ரெட்டை வேஷம் போறா? நாக்க அறுத்துருவேன்.
சீ, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா? ஏன் கையெழுத்து திருட்டுத்தனமா போட்ட கையால என்ன அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு?
ரெண்டா பொழந்துருவேன்.
அண்ணே வாங்கறல, உன் மேலதான் தப்பு இருக்கு. அவங்க இடத்துல யாரா இருந்தாலும் இப்படித்தான் ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. நீ நகை எடுத்தது தப்பு, திருட்டு கையெழுத்து போட்டு பணத்தை எடுத்தது தப்பு தான். அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு.
அவன் உன்ன என்ன சொன்னான்னு கேட்டே இல்ல, அவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறதா?
அதுக்கு அதுக்கு காரணம் நீ தானே, மன்னிப்பு கேளு.
என்னம்மா நீ எல்லா உண்மையும் சொல்றதுக்காக வீட்டுக்கு போனேன், அதுக்குள்ள அவ இங்க வந்துட்டா. டேய் இங்க பாரு, நடந்த பிரச்சனைக்கு என் தங்கச்சிக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்.
அப்போ நம்ம குடும்பம் உங்களுக்கு முக்கியம் இல்ல. எப்ப பார்த்தாலும் தங்கச்சி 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 அப்படிதானே?
யார் அவ? என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கு இல்லையா? எனக்கு ஒரு பிரச்சனைனா அது உனக்கு இல்லையா?
இல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
அப்போ புருஷனை விட உனக்கு பணம் தான் முக்கியம்.
ஆமா, எனக்கு பணம் தான் முக்கியம். ஒண்ணுத்துக்கு உதவாத புருஷனை விட எனக்கு பணம் தான் பெருசு. இது பாருங்க, எனக்கு உடனே என் நகையும் பணமும் வந்தாகணும். அப்படி இல்ல நானும் என் பொண்ணும் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவோம்.
அண்ணி, நான் தான் பணமும் நகையும் மீட்டு தரேன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் பிரிஞ்சு போறேன் அது அதுன்னு பேசுறீங்க?
பணம் வரலன்னா நான் அப்படிதான் செய்வேன், அதான் நடக்கும். எப்ப ஏன் கையெழுத்து போட்டு பணம் எடுக்கிற அளவுக்கு இவர் துணிஞ்சாரோ, இதுக்கு மேல இவர் என்ன வேணா செய்வாரு. நான் தூங்கும் போது என் கழுத்து நெரிச்சு கொன்னாலும் கொன்னுடுவாரு. இவரை நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. எனக்கு பணம் வேணும். பணம் தான் என்னையும் என் பொண்ணையும் காப்பாத்தும்.